சிந்திப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் நமக்கு தொழில் நல்லா இருக்கும். அந்த ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ அந்த நீச்சம் அடைஞ்ச செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பதாம் இடம், நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய். செவ்வாய் வந்து எங்கே இருக்கிறாரு? கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். எதிர்பார்த்த நம்பிக்கை நாணயம் கொஞ்சம் தாமதமாகுது. அதாவது நம்ம வளரலாம்னு நம்ம நினைக்கும் போது வளர முடியல. நம்ம அசால்ட்டாக சுற்றிட்டு இருக்கும்போது காசு பணம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பொறுப்பாக இருந்து ஒரு காரியத்தை சாதிக்கணும், குடும்பத்தை நல்லபடியாக கொண்டுட்டு போகணும், நம்ம நினைச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கும் போது கையில் பணம் இல்லை. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உரலுக்கு ஒரு பக்கத்திடி, மத்தாளத்துக்கு இரு பக்கத்திடின்ற மாதிரி ஒன்று சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதாவது மாத கிரகம்னு சொல்லலாம். ஒரு மாதம் வந்து எந்த அடிப்படையில் பார்க்குறோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியனுடைய அடிப்படையில் தான் அந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் வந்து நெருப்பு ராசின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்ம ராசிக்காரங்க சிம்மம் சிங்கம் மாதிரி யாருக்கும் அடங்க மாட்டாங்க, தானே ராஜா தானே மந்திரி, தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்ன்ற மாதிரி பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. நவகிரகத்திலேயே அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்வெயிட்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தா சூரியன் மட்டும்தான். எப்பயுமே ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும்தான். அதனால் சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே எப்பயுமே அவங்களுடைய ஒரு ரூட்டே பார்த்தீங்கன்னா ஒரு தனி ரூட்டாகவே இருக்கும். சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க எப்படி சொல்கிறாங்க, எந்த மாதிரி சொல்கிறாங்க, இது உண்மையா இல்லையா சிந்திக்கக்கூடிய குணம் கொண்டவங்க யாருன்னா இந்த சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா நம்ம ஒரு அர்த்தத்தில் சொல்லுவோம், அதே நீங்கள் ரெண்டு கோணலில் இது பார்ப்பீங்க, இது உண்மையா இது நடக்குமா, இது எப்படி, ஏது மனசில் வச்சுக்க மாட்டீங்க. எதாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்தி விடுவீங்க. அவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில், அதாவதுன்றது புதனோட சேர்க்கையா இன்னைக்கு உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் இருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக நான் என்ன சொன்னேன், மாத கிரகம் சொல்லக்கூடியவர் இந்த சூரிய பகவான் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துல, அது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாம் தேதியிலுக்கு பதினஞ்சிலிருந்து அந்த மாதம் இந்த ஜூ அதாவது ஜூன் மாதம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்படி வந்துட்டார் அப்படின்னா இந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இது மாதிரி வாங்குறது, இடம் வாங்கிட்டேன் கிரையம் பண்ணுறது அப்படின்றது இந்த வளர்ச்சி பாதைக்கு சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் அப்படியே சரி பாதியாக எடுத்துக்கலாம். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தொழில் மாற்றங்கள் செய்வார். இப்போ தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு இருக்கிற இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க பதினஞ்சாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சுப காரியத்தை பற்றி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்துடுறாரு, பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு, லாபஸ்தானத்துக்கு. அப்போ உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்றாரு. சரிங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பு எப்பயுமே ரெண்டு தான். ஒன்று, தொழில் மாற்றம் நடக்குமா, அடுத்தது நம்ம வந்து வளரத்துக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா, சுபகாரியங்கள் பண்ணலாமான்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த ரெண்டு வகையில் பார்த்தீங்கன்னா ஒன்று இப்படி தொழில் விஷயமா எதிர்பார்க்குறவங்களுக்கு பதினஞ்சு தேதி வரைக்கும், அடுத்தது வளர்ச்சிக்காக வேண்டி எதிர்பார்க்குறவங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலேயும் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி அந்த சூரிய பகவானோட பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இணைஞ்சு நிற்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா புதன் ஆதித்ய யோகம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த யோகம் எத்தனை தேதி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார், அதாவது மிதுன ராசிக்கு போயிடுவார். சரிங்களா? அப்படி போயிட்டாருன்னா அதுக்கப்புறம்ன்றது ஆறாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் தனிச்சு அங்கே நின்று சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடைய புதன் பகவான் அடுத்தது என்ன பண்றாருன்னா மிதுன ராசிக்கு வரக்கூடியவர் பதின அதாவதுன்றது ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு வந்துடுவார். அப்படி வரும்போது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு புதன் வரும்போது எப்போ ஆறு தேதிக்கு மேலே, ஆறு தேதியிலிருந்து குறிப்பாக இருபத்தி ரெண்டு தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா, ஏன்னா புதன் பகவான் யாருன்னா கல்விக்கு அதிபதி புதன் பகவான் தான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அதாவது அறிவாளின்னு சொல்கிறவர் யாருன்னா புதன் மட்டும்தான். அந்த புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருந்து சிந்திப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் நமக்கு தொழில் நல்லா இருக்கும். அந்த ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ அந்த நீச்சம் அடைஞ்ச செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பதாம் இடம், நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய். செவ்வாய் வந்து எங்கே இருக்கிறாரு? கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு அந்த செவ்வாய் பகவான் என்ன பண்றாருன்னா கடக ராசியிலிருந்து மீண்டும் உங்க ராசிக்கு சிம்ம ராசிக்கு தான் அவர் வரார். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் நீச்சம் அடைஞ்சதுனால பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த ஜூன் மாதம் அதாவது சாரி அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னைக்கு சனி பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா? ஏன்னா இன்னைக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆயிட்டார். அப்படி பயிற்சி ஆகும்போது உலகத்தில் உள்ள எல்லா சிம்ம ராசிக்காரங்களுக்குமே அதாவது இப்போ அந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது இப்போ ஆரம்பமாயிருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, இப்போ இது ஜூன் மாதம். அப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனின்றது உங்களுக்கு ஆரம்பிச்சது இல்லாமல் இந்த செவ்வாய் பகவான் வேற உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு, ஏதோ ஒரு வகையில் பார்த்தா வர வேண்டிய பைசா வரல, கொடுத்ததை வாங்க முடியல, வாங்கினதை கட்ட முடியல, வச்சதை திருப்ப முடியல, எதிர்பார்த்த நம்பிக்கை நாணயம் கொஞ்சம் தாமதமாகுது. அதாவது நம்ம வளரலாம்னு நம்ம நினைக்கும் போது வளர முடியல. நம்ம அசால்ட்டாக சுற்றிட்டு இருக்கும்போது காசு பணம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பொறுப்பாக இருந்து ஒரு காரியத்தை சாதிக்கணும், குடும்பத்தை நல்லபடியாக கொண்டுட்டு போகணும், நம்ம நினைச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கும் போது கையில் பணம் இல்லை. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உரலுக்கு ஒரு பக்கத்திடி, மத்தாளத்துக்கு இரு பக்கத்திடின்ற மாதிரி ஒன்று சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணுறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறதோ, நான் இருக்கிறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறதோ, கொடுத்ததை கேட்டால் கூட அடுத்தது பகையாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த அஷ்டமத்து சனியில் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் உங்களுக்கு இப்போ சரியில்லை. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் வேற உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ என்ன ஆகுது? நண்பன் கூட பகையாகலாம்.
நட்பு கூட விரோதி ஆயிருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீனியராக இருந்தால் கூட அந்த ஜூனியருக்கு இருக்கக்கூடிய மரி மதிப்பு மரியாதை கூட உங்களுக்கு இந்த சீனியர் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. அப்போ இவ்வளோ பாடுபட்டும் இவ்வளவு இந்த கம்பெனிக்காக வண்டி உழைச்சும் நமக்கு என்ன நல்ல பேர் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மீண்டும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பதினஞ்சு நாள் நல்லது பண்ணுறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வளர்ச்சிக்கு நல்லது பண்ணுறாரு. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு வந்து முன்னே நான் சொன்ன மாதிரி ஆறாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில் இருப்பார். ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்ட கடக ராசிக்கு வந்துடுவார். அப்போ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பங்கள். ஏன்னா கல்விக்கு அதிபதி போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காரும்போது என்ன பண்ணுவார்? அவசரப்பட்டுட்டுமோ, கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருந்திருக்கலாமோ, நம்ம சக்திக்கு உண்டான ஒரு ஸ்கூலில் சேர்த்துருக்கலாமோ, படிப்பில் சேர்த்துருக்கலாமோ, அந்த மாதிரி எண்ணங்கள் கூட சிலருக்கு உதயம் ஆகலாம். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இது குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்கு? தாய்க்கு நல்லா இருக்கு. தாய்க்கு பின் தாரத்துக்கு நல்லா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது ஒரு பெண் கிரகம். இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தா குறிப்பாக ஒரு மனைவிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அப்போ வந்து வண்டி வாகனத்துக்கு அதிபதியே சுக்கிரன் தான். இப்போ நீங்கள் வண்டி வாகனமெல்லாம் எடுக்கணும், மாற்றணும், இந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் வண்டி வாகனம் எடுக்கிறதுக்கு நல்ல நேரம், மாற்றுறதுக்கு நல்ல ஒரு யோகமான டைமு. மனைவிக்கு அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற குறிப்பாக பெண்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாயிடும், ஓரளவுக்கு ஹெல்த்து நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சலுப்பு சங்கடங்கள் இருந்து இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா கூட நீங்கள் கண்டிப்பாக சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல அருமையான ஒரு இடத்துல இருக்கிறார் இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபேவராக இருக்குங்க, அது பரவாயில்லை. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பன்னெண்டுல நீச்சம் அடைஞ்சதுனால உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஆறு தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு, அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த உடைய கிட்டத்தட்ட அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ லாப குருவாக வந்திருக்கிறார். தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் உங்களுக்கு வந்து எப்படின்னா பணம் கொடுக்க போகிறார். அதாவது எப்படி சொல்லலாம், பணம் வரவு கிடைக்க போகுதுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே பத்தில் குரு இருந்தார். பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். நிறைய பேருக்கு வேலை விஷயமெல்லாம் கண்டிப்பாக பிரச்சனை கொடுத்துருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்கும். அப்போ இந்த மே மாதம் பதினாலாம் தேதியில் இருந்து தான் உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த குரு பகவான் கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்கிறார். சரிங்களா? ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள், மூணு கிரக பயிற்சி நடந்தது. மார்ச் இருபத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, அது சுத்தமாக உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டமத்து சனி, அதனால் நல்லா இல்லை. இன்னொரு ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான்கிட்ட நீங்கள் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அடுத்தது மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சி தான் உங்களுக்கு இப்போ டாப்பில் கொண்டு போய் வைக்க போகுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அஷ்டமத்து சனி நடக்கும்போது எப்படி குரு வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவை மிஞ்சினோர் யாரும் கிடையாது. அதுக்காக தான் குரு பகவான் நம்ம என்ன சொல்கிறோம், அதாவது குரு ராஜா, தலைவர், கேப்டன் எல்லாமே அவரு தான். கிட்டத்தட்ட குரு கொடுப்பார், எவரை தடுப்பார், குரு பார்த்தா கோடி நன்மை, அந்த மாதிரின்றது. குரு வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னு யாரும் தடுக்க முடியாது. குரு பகவான் உங்களுக்கு இப்போ லாப குருவாக வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாரு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கலஸ்திர ராகு. இப்போ ராகு பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு, கலஸ்திர ராகு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் பயிற்சியான காலகட்டம் உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா ஜென்ம கேது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஜென்மத்தில் கேது, இப்போ கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் வந்து இப்போ உங்கள் ராசியில் சிம்ம ராசியில் தான் வந்து உட்காந்துருக்கிறார். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரக ஜென்மத்தில் உட்காரும் போது அதை நல்லா செய்ய மாட்டார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கஷ்டத்தை கொடுக்குறாரு. இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் கஷ்டத்தை கொடுக்குறாரு. அப்போ தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் நல்லது கொடுக்குறவர் யாருன்னா குரு மட்டும்தான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் நான் சொன்ன உங்களுக்கு ஆறாம் தேதிக்கு, அதாவது செவ்வாய் பகவான் புதன் பகவான் பயிற்சி ஆகிறதுனால இந்த பயிற்சி காலம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த வளர்ச்சி இல்லையே அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஜாதகம் நல்லா இருக்கா, நம்மளோட சுய ஜாதகம் நல்லா இருக்கான்றதை முதல்ல நீங்கள் பார்த்துக்கிடணும். சரிங்களா? ஏன் சொல்கிற அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து அதாவதுன்றது பொது பலன். இப்போ சிம்ம ராசிக்கு நான் பலன் சொல்கிறேன்னா பத்து கோடி பன்னெண்டு கோடி பேருக்கு மேல் இருக்கிறீங்க. அப்போ அந்த பத்து பன்னெண்டு கோடி பேருக்கு நான் ஒரே மாதிரியே நான் பலன்கள் சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொருத்தருடைய ஜாதகம்ன்றது இண்டிவிஜுவலாக இருக்கும். அந்த இண்டிவிஜுவலாக இருக்கிற ஜாதகத்தில் ஜாதகம் கடல் மாதிரி. நாலு விஷயம் நல்லா இருந்தால் அவங்க லைஃப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அந்த நாலு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஒன்று, திசா புத்தி நல்லா இருக்கா.
ரெண்டாவது சனி எதுவும் பிடிக்காமல் இருக்கா, மூணாவதுன்றது தோஷங்கள் இல்லாமல் இருக்கா, நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனுஷாக்கள் வகையில் ஏதாவது ஐவனை செய்வனை போட்டி பொறாமல் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கிறோமா அப்படின்றத மட்டும் நீங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அசையாத சொத்துக்கள் நீங்கள் பண்ணுங்க, வாங்குங்க, நல்லது. அசையும் சொத்துக்கள் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது முடிஞ்ச வரைக்கும் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நம்மளுடைய நம்பர் கான்டாக்டில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்க. ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் உங்களுக்கு நான் அதை விளக்கம் கொடுக்குறேன், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.